ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம் சார். வெள்ளிக்கிழமை மனு கொடுத்துருக்கோம். கொடுத்துக்கான அட்டாச்சு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அது மீறி நடவடிக்கை வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. ஆனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சிஎம் காமிச்சிருக்கோம், மணிகாரு, தாசில்தாரு, கலெக்டர் எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எங்களை கூட்டி எதுவும் பேசவில்லை. ஆனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? இது வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. நாங்க இன்னைக்கு பேசும்போது போலீஸ் அங்க வேலை செய்யறவங்கள முற்றுகை போராட்டம் பண்ணோம்.
அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஆனா முற்றுகை போராட்டத்துக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி சொல்லிட்டு சார் பண்ண போறோம் சொல்லிட்டு தான் வந்து அனுமதி வாங்குறோம். ஆனா தவிர பொதுமக்களோட மனுக்கு வந்து எந்த வித நடவடிக்கை இல்லை. அப்படி இருந்ததுன்னா அப்புறம் மக்கள் கொடுத்த மனுவுக்கு என்ன சொல்லுங்க. மக்கள் மனு கொடுத்தாலும் அந்த குப்பை தொட்டி தான் போதா, இல்ல நிறைவேறுதா? எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. போலீஸ் நீங்க சொன்ன ஒரு வார்த்தையை ஏற்று தான் வெளியில போனேன். வெள்ளிக்கிழமை பேசினேன், எந்த நடவடிக்கையும் இல்லை. யாராவது ஒரு அதிகாரி வர சொல்லுங்க. யாராவது ஒரு அதிகாரி அனுமதி கொடுக்கணும். சொல்லுங்க. கொடுத்த மனுக்கு என்ன நடவடிக்கை? வேலை செய்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. சார் விசாரிக்கவே இல்லையா சார்? அதானே சார் கேள்வி. மனு கொடுத்த நடவடிக்கை எடுக்கல. ஆமா சார். அப்புறம் மக்களுக்கு என்ன? அது மக்கள் வேலை செய்ய அதிகாரிங்க. சொல்லுங்க. மக்களுக்கு வேலை தவிர சொல்லுங்க. யார் சார்?
திமுக போலீஸ் மாதிரி இருக்காங்க.
அவர் வேலை முடியும் சார். ஆமா, மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை. சொல்லுங்க. அப்புறம் மனு எது கொடுக்குறது? நடவடிக்கை இல்லாத எதுக்கு மனு சொல்லுங்க? கண் துடைப்பு நாடகமா அது? மக்கள்கிட்ட குறை தீர்க்கணும்னு சொல்லிட்டு மனு வாங்குறதுனா கண் துடைப்பு நாடகமா சொல்லுங்க. விழுப்புரம் மாவட்டம் vikravandi தாலுக்கா பனைபுரம் கிராமத்தில் ஏற்கனவே வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஏர்டெல் டவர் அமைச்சிருக்காங்க. அப்போவே பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் அது அதிகாரிகள் செவி சாய்க்காமல் அப்போ நடைமுறை கொடுத்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்பொழுது மீண்டும் அதே பகுதியில் ஒரு ஏர்டெல் டவர் மீண்டும் ஒன்று அமைக்கிறாங்க. இது அமைக்கும் போதே வந்து மாவட்ட ஆட்சியாளர், தாசில்தார், விஓ, முதலமைச்சர் முதல் கொண்டு மனு கொடுத்தோம். கடந்த 5ஆம் தேதி மனு கொடுத்தோம். ஆனால் அந்த மனுவுக்கு எவ்வித நடவடிக்கையும் இல்லை. அதிகாரிங்க வேலை செய்கிற அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க தவிர மக்கள் மனு மீது எவ்வித நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா அந்த பகுதியில் பார்த்தா பெண்கள் கருக்கலைப்பு அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஊனமாக இருக்கிறாங்க. ஆடு மாடெலாம் எந்த காரணம் தெரியாமல் செத்து போகுதுங்க. கால்நடைகள் பாதிப்பு இல்லை, பாதிப்பாகுது. இது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் வந்து பறவைகள் அதிகம், விவசாய பூமி அது, பறவைகள் அதிகமாக இருந்த பூமி அது. சிட்டுக்குருவி முத கொண்டு பறவைகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இந்த பகுதியில் வந்து இப்போ காக்கா மட்டும்தான் இருக்குது. மற்ற எந்த ஒரு பறவையுமே அந்த பகுதியில் இல்லை. இதுக்கு எல்லாமே வந்து இந்த ஏர்டெல் டவருடைய ரேடியேஷன் தான் காரணம். சரிங்களா? இதை வந்து அப்புறப்படுத்தணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதல்வரும் மாவட்ட ஆட்சியாளரும் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஒரு டவர் எங்கள் கிராமத்துக்கு போதுமானது, 2 டவர் தேவையில்லை. இதனால் வந்து பல பாதிப்புகளை உருவாக்குன்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர் சார்?
விஜய் வடிவேல், விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட செயலாளர்.
எங்ககிட்ட பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்காங்களா?
எந்த நடவடிக்கையும் இல்லை. அது மீண்டும் வேலை செய்கிறாங்க சொல்லிட்டு தான் போய் தடுத்தோம். போலீஸ் வந்து கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தான் பாதுகாப்பாக வந்து நின்னாங்க. எங்களை வந்து கைது பண்ணவும் எங்களை மிரட்டவும் அச்சுறுத்தவும் தான் காவல் நிலையம் வந்தது. இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு காவலர்கள் வந்தாங்க.
இதுக்கு மீறி நடவடிக்கை எடுக்கலாம் அடுத்த
இது தடுத்து நிறுத்தலைன்னா கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆட்சி முன்பு சாலை மறியல் பண்ணுவோம்.
உங்கள் பேர் சார்?
விஜய் வடிவேல், தமிழக வெற்றி கழகம், விழுப்புரம் தென்மேற்கு மாவட்டம்.
நான் கனெக்ட் பண்ணிருந்தேன், ஆனால் நான் தப்பாக நினச்சிக்காத.
இந்த ஈடிவி தான் தலை பண்ணிட்டு
நான் டக்குன்னு
நீ தான் கையை குறுக்கால விட்ட.
டேய் கம்முனுடா.
நீ குறுக்கால விடுறதாங்க அவர் எனக்கு.